ட்ரிபிள் ஏ அகாடமியிலிருந்து ஜோதிடர் வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு குலதெய்வ சாபம் தோஷம் யாருக்கு? குலதெய்வம் சாபம் தோஷம் யாருக்கு? மீள்வது எப்படி? இதுதான் நம்முடைய பதிவு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுலாம் வரிசையாக வரும். பார்த்த பயனெல்லாம் ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology and one year diploma in acupuncture and basic Siddha Pharma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் சேர்ந்து படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். குல தெய்வம் சாபம் தோஷம் யாருக்கு? மீள்வது எப்படி? குலதெய்வம் வழிபாடு பற்றி ஏற்கனவே நாம் இரண்டு பதிவுகள் போட்டிருக்கிறோம். இப்போ இந்த பதிவில் குலதெய்வ சாபமும் தோஷமும் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஓகேவா? அஸ்வினி மகம் மூலம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குலதெய்வ சாபத்தால் குலதெய்வ தோஷத்தால் வாழ்க்கையில் எந்த மாதிரியான கஷ்டங்கள் பிரச்சனைகள் எதிர்கொள்கிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். அதாவது ராசியின் நட்சத்திரம், லக்ன புள்ளி விழுந்த நட்சத்திரம் மற்றும் லக்ன அதிபதி சென்று நின்ற நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒன்று, அதாவது அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் லக்ன புள்ளி விழுந்த நட்சத்திரம், அதாவது கேது பகவானுடைய இந்த அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரம், லக்ன அதிபதி நின்ற நட்சத்திரங்கள் இந்த கேது பகவானுடைய அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரம், இந்த ஏதேனும் மூன்று அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரத்தில் இருந்தால் அவர்களுக்கு குலதெய்வ சாபம் தோஷம் இருக்கிறது என்று அர்த்தம். உதாரணமாக ஒருவர் தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். இவருடைய லக்னம் நின்ற நட்சத்திரம் மூலம் நட்சத்திரமாக இருந்தாலும், அதே போன்று மேஷ லக்னத்தில் பிறந்து இருந்து அவருடைய லக்ன புள்ளி விழுந்த நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரமாக இருந்தாலும், அதே போன்று ஒருவர் விருச்சிக லக்கணத்தில் பிறந்து இருந்து லக்னாதிபதி செவ்வாய் சென்று அஸ்வினி மகம் மூலம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் ஏதேனும் மூன்று நட்சத்திரத்தில் இருந்தாலும், மேலும் ஒருவர் கன்னி லக்னத்தில் பிறந்திருந்து லக்னாதிபதி புதன் சென்று அஸ்வினி மகம் மூலம் என்ற இந்த மூன்று நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் இருந்தாலும், இல்லை என்றால் ராசி நட்சத்திரம் அதாவது சந்திரன் என்ற நட்சத்திரம் அஸ்வினி மகம் மூலம் என்ற மூன்று நட்சத்திரங்களில் ஏதேனும் ஒரு அமைப்பு யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் இருக்கிறதோ அவர்களுக்கு குலதெய்வ தோஷம் சாபம் இருக்கிறது என்று அர்த்தம். அது சரி, அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் குலதெய்வ சாபத்திற்கும் என்ன சம்பந்தம் இருக்கு என்றால், இந்த மூன்று நட்சத்திரங்களும் கேது பகவானுடைய நட்சத்திரங்கள். இந்த மூன்று நட்சத்திரங்களும் கேது பகவானுடைய நட்சத்திரங்கள். நியூமராலஜியில் கேதுவின் எண் ஏழு ஆகும். அதாவது நம்முடைய பாரம்பரிய ஜோதிடப்படி ஏழாம் பாவகம்தான் குலதெய்வ சாபத்தை தோஷத்தை குறிக்கக்கூடிய பாவகமாக கருதப்படுகிறது. அதே போன்று எண் கணித ஜோதிடத்தில் ஏழாவது எண் தான் குலதெய்வம் தோஷத்தை சாபத்தை குறிக்கக்கூடிய எண்ணாகவும் கருதப்படுகிறது. எனவே கேது பகவான் குலதெய்வ சாபத்தை தோஷத்தை கொடுக்கும் எனவும் சொல்லலாம். அந்த வகையில் கேதுவின் நட்சத்திரங்களாகிய அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரங்களுக்கும் குலதெய்வ சாபம் இருக்கும். எனவேதான் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குலதெய்வ சாபம் இருக்கிறது என்றும் சொல்வர். கண்டிப்பாக இவர்கள் பிறப்பதற்கு முன்பு இந்த அஸ்வினி மகன் இந்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்க பிறந்தவங்க பிறப்பதற்கு முன்பு இவர்களின் தந்தை அல்லது இவர்கள் பரம்பரையில் இருந்தவர்கள் உண்மையான குலதெய்வத்தை வணங்கும் வழக்கத்தை விட்டிருப்பார்கள். ஓகேவா? இவர்கள் குலதெய்வம் என்று நினைத்து கொண்டு வேறு ஒரு தெய்வத்தை ஏற்றுக்கொண்டு குலதெய்வமாக வணங்கி கொண்டிருப்பார்கள். உண்மையான குலதெய்வத்தை வழங்கும் வழக்கத்தை விட்டிருப்பார்கள். ஆனால் இது இவர்களின் உண்மையான குலதெய்வமாக இருக்காது. இவர்கள் முன்னோர்களின் உண்மையான பூர்வீகம் வேறு ஊராக இருக்கலாம். இவர்கள் பூர்வீகத்தை விட்டு விட்டுவிட்டு வேறொரு ஊருக்கு இடம்பெயர்ந்து இருக்கலாம். இல்லை என்றால் இவர்கள் இரண்டு மூன்று நான்கு தலைமுறை மட்டுமே ஒரு தெய்வத்தை குலதெய்வமாக வணங்கி கொண்டிருப்பார்கள். ஆனால் அது அவர்களுக்கே தெரியாது, அது அவர்களுடைய குலதெய்வமாகவும் இருக்காது. குலதெய்வ சாபத்தால் தோஷத்தால் இவர்களின் வாழ்க்கையில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏமாற்றங்கள் ஏற்படுகிறது என்று பார்த்தோமேயானால், யாரெல்லாம் இந்த அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு புத்திர தோஷம் புத்திர சாபம் இருக்கும். இவர்களுக்கு முதல் குழந்தை ஆண் குழந்தை கருச்சிதைவு கரு கலைப்பு இவர்களுக்கு தெரிந்தும் தெரியாமலும் உணர்ந்தும் உணராமலுமே கருக்கலைப்பு நடந்திருக்கலாம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். முதன் முதலில் இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்து அந்த குழந்தை கருச்சிதைவு ஏற்பட்டு அதே அந்த கரு ஆண் குழந்தையாகத்தான் இருக்கும். மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் உறவினர்கள் மூலமாகவும் சொந்தங்கள் மூலமாகவும் சமூகத்தின் மூலமாகவும் எந்த ஒரு உதவிகளும் பலன்களும் அனுசரிப்புகளும் ஆதாயங்களும் நன்மைகளும் பலன்களும் இவர்களுக்கு இருக்கவே இருக்காது. உறவினர்களால் சொந்தங்களால் இவர்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் இருப்பார்கள். இவர்களுக்கு ஒரு பிரச்சனை கஷ்டம் என்று வந்தால் இவர்களுக்கு உதவி செய்ய உறவினர்கள் சொந்தங்கள் யாரும் முன்வர மாட்டார்கள். எல்லா உறவினர்களும் சொந்தங்களும் இருந்தும் இல்லாமல் போன்று இருப்பார்கள், இருந்தும் இல்லாதது போன்று இருப்பார்கள். உறவினர்கள் சொந்தங்கள் ஒற்றுமையாக இருக்க மாட்டார்கள். பேச்சுவார்த்தை கூட இல்லாமல் தனித்தனியாக இருப்பார்கள். இதே போன்று குலதெய்வ ஆசீர்வாதம் விட்டு போனவர்கள் மன உளைச்சலுக்கு, மன வேதனைகளுக்கு, மன குழப்பங்களுக்கு, மனஸ்தாபங்களுக்கு, இது போன்ற பிரச்சனைகளுக்கு மிக மிக அதிகமாக பாதிக்கப்பட்டு இருப்பார்கள். இவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் வளர்ச்சி என்பது இவர்களுக்கு அவ்வளவாக இருக்காது. தொழில் சார்ந்த பிரச்சனைகள் இவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். தொழிலில் நஷ்டங்கள், ஏமாற்றங்கள் இவர்களுக்கு இருக்கும். சம்பாதிக்கக்கூடிய பணத்தை இவர்கள் சேமித்து வைக்க முடியாது. இவர்கள் கையில் பணமும் தங்காது. குடும்ப வாழ்க்கையை சந்தோஷம், நிம்மதி அவ்வளவாக இருக்காது. அதே போன்று குலதெய்வ ஆசீர்வாதம் இல்லாதவர்கள் உலகில் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தாலும் அதனால் இவர்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. எந்த பரிகாரம் செய்தாலும் இதற்கு பலிக்காது. உண்மையான குலவ குலதெய்வத்தை கண்டறிந்து வணங்கி வந்தால் மட்டுமே இவர்கள் வாழ்வியலில் அடுத்த கட்டத்திற்கு சென்று வளர்ச்சியையும் காணலாம். குலதெய்வம் சாபம் தோஷத்திற்கு ஏதாவது பரிகாரங்கள் உண்டா என்றால் உண்டு. ஆன்மீக பரிகாரம், வாழ்வியல் பரிகாரம் என்று சொல்லலாம். ஆனால் ஆன்மீக பரிகாரம் என்பது அவ்வளவான சிறப்ப சிறப்பானது அல்ல. அதாவது அந்த கோயிலுக்கு போங்க, இந்த கோயிலுக்கு போங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கோயிலுக்கு அது செஞ்சா அதெல்லாம் ஒரு சிறப்பு கிடையாது. ஆனால் வாழ்வியல் பிரகா பரிகாரங்களில் தான் முக்கியமான வேலை செய்யும். வாழ்வியல் பரிகாரம் என்பது நம்முடைய ஜாதகப்படி எந்த மாதிரி செயல்கள் நாம் செய்கின்றோமோ அதன் மூலம் வரக்கூடிய நன்மைகளால் வரக்கூடிய பலன்களே பரிகாரமாகும். தொழில் பரிகாரமாக இருக்கலாம், நாம் செய்யக்கூடிய செயல்கள் மூலம் இருக்கலாம், நம்முடைய ஜாதகப்படி எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் செய்ய வேண்டுமோ அதனை செய்து வந்தால் அதன் மூலம் வரக்கூடிய நன்மைகள் தான் வாழ்வியல் பரிகாரம் ஆகும். ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஏற்றவாறு அது மாறுபடும். மேற்சொன்ன எல்லாவற்றையும் பார்த்தால் யாருக்கெல்லாம் இந்த அஸ்வினி மகம் மூலம் மூன்று நட்சத்திரங்களில் ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லாம் இந்த அமைப்பை பொருத்தி பார்த்தால் உண்மை நிலவரம் தெரியும். மிகவும் சரியாக இருக்கும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தங்கள் உண்மையான குலதெய்வங்களை கண்டறிந்து வழிபட்டு குலம் தழைக்க வாழுங்கள். ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.